விடிய காலமாக முழுகி போட்டு இப்போ ஒரு விடிய காலம்னு சொல்லி அது இப்போ 10:30 ஆகிட்டுது. இங்கே பிடிக்காதுன்னா இந்த மழை, எப்போ மழை வரும் எப்போ வெயில் இருக்கும்னு தெரியாது. உள்ளே போயிட்டு வந்து சந்திப்போம். பாய் பாய். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு வந்து கன நாளைக்கு பிறகு வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லி நான் வெளிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு வந்து எங்கே நான் இப்போ போய்க்கிட்டு இருக்கேன்னு சொன்னால், முழுகி கிளி போட்டு விடிய வந்து எனக்கு கிளாஸ் இருக்குது. இன்றைக்கு தான் நான் அதை ஜாயின் பண்ண வந்து போய்க்கொண்டிருக்கேன். என்ன மாதிரி கணவர் வந்து இப்போ வேறு வேறு நாடுகள்லேருந்து வந்திருக்கிறோம். வந்தார்கள் எல்லாருக்கும் வந்து அந்த இங்கிலீஷை வந்து நார்மலாக கதைக்கிறதுக்கு ஒரு ஸ்போக்கன் கிளாஸ் மாதிரி ஒன்று நடக்கும். அது நேற்று தான் நான் போய் பதிஞ்சிருந்தாலும் இப்போ இன்றைக்கு வர சொன்னாங்க. இப்போ இன்றைக்கு நான் போய்க்கொண்டு இருக்கேன். அங்கே தான் போகிறேன். அங்கே என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு தெரியல. இப்போ ஊரில் இருந்தால் நாங்கள் வந்து எல்லாம் சுற்றி அடிச்சோன்னு தெரியும், பைக்கு எடுத்தோன்னு தெரியலாம். இங்கே வந்து என்ன வீடியோ போடுறது அப்படின்ட்டு ஒரு யோசனையெல்லாம் இருந்தாங்க நான். இப்போ பார்த்தா சரி இனிமேல் இப்படி இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லி போட்டு இனி நான் வந்து எனக்கு என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுவோம். இப்போ நாங்கள் நீங்களும் யாராச்சும் முதல் டைம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்றத நீங்கள் மறக்காமல் சொல்லுவோம். நான் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன சொன்னால் எங்களுக்கு வந்து நல்லா இங்கிலீஷ் கதைப்ப முடியல தானே. அப்போ நாங்கள் ஸ்டார்ட்ல இருந்தால் நம்ம போக போகிறோம். இனி ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாம் இங்கிலீஷ் தான் தேவை. கிளாஸ் என்ன இல்லை, அந்த ஸ்போக்கன் கிளாஸ் தானே நடக்கும். ஸோ கொஞ்சம் போய் தான் ஓகே இருக்கும்னு போட்டு வெளியில் வந்து இறங்கியாச்சு. உள்ளே போயிட்டு நான் உங்களோட வந்து வரையக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கதைக்கிறேன். என்ன மாதிரி எனக்கு தெரியல. இங்கிலீஷ் தானே, வேறு பாசைன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் விளங்காது. இதுன்னு சொன்னால் ஓரளவு கொஞ்சம் வேண்டாலும் விளங்கும் தான். ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வரைக்கும் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கதைக்கிறேன். பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து கிட்ட தான் இருக்குது. அதால் பிரச்சனை இல்லை, நான் நடந்தே வந்துட்டேன். ஓகே, போயிட்டு என்ன மாதிரி இருந்தது அப்படின்னு வந்து நான் உங்களோட கதைக்கிறேன்.
என்னண்டா இப்படியே வந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கதைச்சு வந்து பழகுறது வந்து கஷ்டம். இப்போ வெளியில் வந்து ஆட்களோட கொஞ்சம் பழக வலிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவு ஓகே. ஏன்னா நாங்கள் வந்து வீட்டை இருக்க ஆட்களோட வந்து தமிழில் தான் கதைப்போம். மற்ற சில இடத்துல இப்போ தமிழ் ஆட்களோட வேலை செய்யணும்னு சொன்னால் அங்கேயும் தமிழோட தான் கதைப்போம். அப்போ இப்போ தெரியாத ஆட்களோட போய் கொஞ்சம் கதைச்சு பழக வலிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்படியோ சரியோ கதைச்சு பழகுவோம். என்ன மாதிரி ஒரு கொஞ்ச நாள்ல அது ஓகே ஆயிருந்தானே. நாங்கள் கதைக்கிற எல்லாமே சரியாக தான் கதைப்போம்னு சொன்னால் கடைசி மட்டும் பழகிடாது. இப்படியே நாங்கள் கதைக்கிறது சரியோ சரியோன்னு பார்த்தோன்னு தான் இருக்கும். அதுக்காண்டி இறங்கியாச்சு, பழகுவோம். சரியோ புள்ளியோ இருக்கா கதைப்போம். நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பழைய ஒரு பில்டிங் தான் இங்கே லைப்ரரி. இங்கே லைப்ரரியில் வந்து இந்த ஃப்ரீயாக கோர்ஸுகள் எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்போ சமையல் மற்ற அந்த கம்ப்யூட்டர் அந்த கோர்ஸுகள் எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும் தானே. நல்ல ஒரு விஷயம் உண்டு. இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்தாங்களுக்கு ஏதாவது ஒன்றும் தெரியாது இல்லை அப்படின்றா கூட இங்கே வந்து ஒரு பதியம். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருக்கோம்னு சொன்னால் அந்த இடத்துக்கு ஒரு லைப்ரரி இருக்கும், அங்கே பதிஞ்சோம்னு சொன்னால் அவங்க வேலைகள் எல்லாம் வந்தால் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை விட இப்படியான கோர்ஸுகள் அதில் எல்லாம் செய்து கொடுக்குறது ஓகே இருக்குது. தையல் இப்போ பொம்பளைகள் எல்லாம் வந்து இங்கே தையல் கோர்ஸுகள் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து பழகணும் ஆட்கள். ஏன்னா போன இடத்துல தான் இவ்வளோதான் தெரியும். இன்றைக்குள்ளே போவோம், என்னென்ன தெரியுதோ அதை வந்து நான் உங்களோட இதுன்றேன். ஓகே, நான் இப்போ கிட்ட வந்துட்டேன். ஓகே, உள்ளே போயிட்டு வந்து சந்திப்போம். பாய் பாய். இதுதான் எங்களோட லைப்ரரி. ஓகே, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட முதலாவது நாள் கிளாஸுக்கு போனால் இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போனாலும் நடக்கிறது இப்படி தான். இன்றைக்கு வந்து கிளாஸ் வந்து நடக்கல. இன்றைக்கு என்னத்துக்காண்டி கிளாஸ் நடக்கலைன்னா எங்கே வெளியில் போயிட்டோமா, வாரக்கிழமையில இருந்தான் வடிவாக வந்து கிளாஸ் நடக்கும்னு சொல்லி விட்டுருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து இப்போ எங்களோட படிக்க வந்த ஆட்கள் வந்து கிணறு பேர் வந்திருந்தேன், ஒரு 5-6 பேர் வந்திருந்தேன். இப்போ அவையோட வந்து சும்மா கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு இப்போ எல்லாரும் வந்து இந்த பெருசாக வந்து எல்லாருக்கும் இந்த ஃபுல்லாக தெரியுமெண்டு இல்லை, எல்லாருக்கும் ஒரு அளவு தான். இப்போ நாங்கள் போகணும்னா யோசிப்போம் தான். இப்போ எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. போட்டு முடிஞ்சுது இன்றைக்கு. இனி வந்து வாரக்கிழமை தான் ஒழுங்கா வந்து நடக்கும்னு சொல்லி இப்போ அங்கே அந்த போன இடத்துல வந்து எங்களுக்கு இப்போ நாங்கள் இங்கே கொஞ்சம் குளிர் தானே, போய் டீ எல்லாம் வந்து வச்சிருக்கோம்.
அதை வந்து நாங்கள் அப்படியே குடிச்சிட்டு வலிக்கிட்டு தான் அப்படியே நாங்கள் வந்தோன்ட்டு கேட்க வந்து இன்னொரு விஷயம் ஒன்று இங்கே நாங்கள் இங்கே வந்தபடியாக அது ஒரு கொஞ்ச நாள் தான் ஆகிட்டுது. அப்படி இருந்தாலும் இந்த சில விஷயங்கள் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி நான் இங்கே பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் கதைச்சு ஒன்று கேட்க இவ்வளோ வாகனம் எல்லாம் நிற்கிது. நீங்கள் சில நேரம் கேட்பீங்க கோன் சத்தம் ஒன்றும் கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கே வந்து அந்த கோன் சத்தம் எல்லாம் வந்து பெருசாக வந்து இருக்காது. கோன் சத்தம் வரணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் தொடர்ந்து வந்து ஒரு வாகனத்தில் வந்து புள்ள விட்டு கொண்டு ஓடினா பின்னுக்கு வரவன் கோன் அடிச்சு கொண்டே இருப்பான். இப்போ எங்கண்ட இடங்கள் எல்லாம் அப்படி இல்லை தானே. எங்கண்ட இடங்களில் வந்து கோன் வந்து நாங்கள் என்னத்துக்கு அடிப்போம்? ஒன்று தெரிஞ்சாக்களுக்கு அடிப்போம், இல்லாட்டி புள்ள விட்டு அடிப்போம், இல்லாட்டி சந்தியில் கட்டாயம் அடிப்போம். அப்படி நாங்கள் வந்து எங்கள் இடத்துல அப்படி. இங்கே வந்து ஒருத்தன் புள்ள விட்றான் அப்படின்னு சொன்னால் தான் கூடுதலாக வந்து கோன் அடிப்பாங்க. மற்றது புள்ள விட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து முன்னுக்கு நிப்பாட்டி போட்டு வாங்கி பேசுவாங்க. அப்படி எல்லாம் இருக்குது. மற்றது வந்து அந்த லைட் போடுறது இருக்குல்ல, நாங்கள் எங்கள் இடத்துல போலீஸ் அந்த சந்தியில் நிற்கிறான் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு லைட் ஒருக்கா போட்டு காட்டுவோம். அப்போ அவங்களுக்கு இப்போ எங்களுக்கு முன்னுக்கு வர வாகனத்துக்கு வந்து அதுக்கு தெரியும், ஓ அங்கே போலீஸ் நிற்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடுகள் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வந்து போவாங்க. இங்கே வந்து என்னத்துக்காண்டி லைட் போடுவாங்கன்னு சொன்னால், இப்போ ஓடிக்கொண்டு வரைக்கும் இருக்கா ஃப்ளாஷ் லைட் அடித்து காட்டுறான்னு சொன்னால் ஒரு மட்டு மட்டான இடம் தான் பாரன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அடித்து ஃப்ளாஷ் பண்ணி காட்டினா அவங்க வந்து தாங்க வருவாங்க. அதே மாதிரி அவர் அடித்து அவர் லைட் போட்டு காட்டினாருன்னா நாங்கள் போகலாம். குளிருக்கு வந்து கொஞ்சம் நடுங்களோட கதைக்கு ஒரு மாதிரி இருக்கும், விலங்கு தெரியல. அப்படி ஒரு ஒற்றுமை இது இன்றைக்கு நான் வரைக்கும் இல்லை. இவ்வளோ நாளும் இதை பார்த்ததுக்கு ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. இங்கே அந்த போலீஸ் நிற்கிறான்னு அடித்து காட்டுறது இல்லைன்னு சொன்னால் போலீஸ் இங்கெல்லாம் சும்மா எல்லாம் எனக்கு தெரிஞ்சு சும்மா எல்லாம் மறைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது புள்ளியான்னு சொன்னால் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொன்னால் போலீஸ் போய் வருவாங்க. ஆனால் எங்கள் இடத்துல மாதிரி சந்தி சந்தி நின்று மறைச்சி லைசன்ஸ் அதில் பார்க்குற மாதிரி எல்லாம் இல்லை. அவங்க தங்கட பாடு அப்படி தான். ஏதாவது பிள்ளையான்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து இறங்குவாங்க. இன்னொரு விஷயம் உண்டா, இன்னொரு விஷயம் உண்மையில் இங்கே பிடிக்காதுன்னு சொன்னால் இந்த மழை. எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும்னு தெரியாது. சில நேரம் விடிய காலமே மழை பெய்யும். இங்கே கிளைமேட் வந்து பச்சோந்தி மாதிரி தான் இங்கே கிளைமேட். எப்போ மாறுது எப்போ என்ன நடக்குதுன்னு தெரியல. விடிய எழும்பி பார்க்க கொஞ்சம் வெளிச்ச மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா மழை தூரிக்கொண்டு இருக்குது. ஒரு இடத்துக்கு போய் வரேன்னு சொன்னால் குடையோட அந்த இப்போ தெரியும் போல. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். எப்படி எனக்கு நான் என்னென்ன பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் நான் போகிற இடத்துல எங்களுக்கு தெரியும். அப்படியே இருந்து அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.